அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நாம் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சிருந்தாரேம்மா. எழுத்தில்லாத ஆளும் அட எங்களை நம்பி வருவான், அட்ரஸ் இல்லா தெருவும் இந்த ஆட்டோக்காரன் அறிவான். இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அச்சக்கு என்ன அச்சக்குத்தா, அகுமுக்கு என்ன அகுமுக்குத்தா. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க.
ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் கூஜா. நீ கேட்டா கேட்டத கொடுப்பேன், கேட்கிற வரத்தை கேட்டுக்கடா. ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே, நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா? இன்றைக்கும் இன்றைக்கும் நல்ல நாள்தான்.
கண்ணம்மா கண்ணந்தொட்டு சுகங்காட்டம்மா சின்னங்கட்டு.